இன்றைக்கி நம்ம cauliflower pepper fry எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். காலிஃப்ளவர் வந்து ஒரு சின்ன காலிஃப்ளவரில் ஒரு பாதி எடுத்திருக்கேன். நீங்கள் சைஸ் அளவு அளவை பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் பூ, ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாயும், இது ஒரு பத்து பல்லு வெள்ளைப்பூடு பொடி பொடியாக நறுக்கினது, கொஞ்சம் கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு வந்து அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது வந்து மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் சேர்ந்து அரைச்சது. இந்த இவ்வளோ இவ்வளவு எடுத்திருக்கேன். மிளகு மிளகு இவ்வளவு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், இது ரெண்டும் சேர்ந்து அரைச்சது. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. முக்கால் பாத்திரத்துக்கு காலிஃப்ளவரை முதல்ல கழுவிக்குவோம். அது இப்போ அடுப்பை அமர்த்திடலாம். அடுப்பில் அடுப்பை அமர்த்திட்டு ஒரு மூணு நிமிஷம் அந்த காலிஃப்ளவரை தண்ணியில் இருக்க விட்டுருங்க. பூச்சி எதுவும் இருந்துச்சுன்னா மேலே வந்துடும். அதுக்கப்புறம் தண்ணியை வடித்து விட்டால் பூச்சி போயிடும். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். முதல்ல இந்த கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். அது நல்லா வெடித்து வரட்டும். வந்ததுக்கப்புறம் வெங்காயம் வெள்ளைப்பூடு போட்டு வதக்கணும். இப்போ வெள்ளைப்பூடு போடுறேன். அதெல்லாம் செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ வெள்ளைப்பூடு போடுறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா நல்லா வெங்காயம்லாம் வதங்குற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. கருவேப்பிலை போட விட்டுட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு வெடிச்சதுக்கப்புறமே கருவேப்பிலையை போட்டுடலாம். நான் இப்போ தான் சேர்க்குறேன். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு, நல்லா ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இப்போ இந்த காலிஃப்ளவர் கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, காலிஃப்ளவர், அதை போட்டுக்கலாம். உப்பு காலிஃப்ளவருக்கு வேணுங்கிறது சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வேக வச்சுருங்க. உப்பு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. அடுப்பு கூடவே வச்சுக்கலாம். இப்போ நல்லா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாப்போம் வெந்துருச்சான்னு. இன்னும் தண்ணி லேசாக இருக்குது. காய் நல்லா வெந்துருச்சு. இந்த தண்ணி வற்றினதுக்கப்புறம் நம்ம அமர்த்திடலாம். கொஞ்சம் அடுப்பை கூட வச்சு நான் தண்ணியை வற்ற விட போகிறேன். ஏன்னா காய் வெந்துருச்சு. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றிருச்சு. அடுப்பை அமர்த்திடலாம். இப்போ அடுப்பை அமர்த்திட்டேன். இந்த மிளகு சீரகத்தூளை போட்டுக்குவோம். தேங்காய் பூ போடுறேன்.
இப்போது கா cauliflower pepper fry ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.